வாஸ்து பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அனுகிரக ரூபாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ ரசோதயாத். இந்த வீடியோவில் வாஸ்து சாஸ்திரம் என்ற அறிவியல் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். வாஸ்து சாஸ்திரம் என்பது இயற்கை, கிரகங்கள் மற்றும் பிற ஆற்றல்களின் ஐந்து சக்திகளை சமநிலைப்படுத்தும் ஒரு இந்திய வாஸ்து அறிவியல் ஆகும். கலை, வானியல், ஜோதிடம் ஆகிய மூன்றும் இணைந்து மிகவும் பயனுள்ள வாழ்க்கை வாழுமிடங்களை உருவாக்க இந்த வாஸ்து சாஸ்திரம் உதவுகிறது. இது அங்கு வசிப்பவர்களின் ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சியை அதிகப்படுத்த உதவுகிறது. உங்கள் வீடு அல்லது சுற்றுப்புறத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் செழுமைக்கும் வீட்டிற்கு வாஸ்து பார்ப்பது அவசியம். வாஸ்து என்ற சொல்லுக்கு வீடு, வாழுமிடம் என்று பொருள். பிரபஞ்சத்தில் உள்ள நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கவும் எதிர்மறை ஆற்றலை அகற்றவும் வாஸ்து உதவுகிறது. முதலாவது, வீட்டில் உள்ள பழைய சாமான்களை உடனுக்குடன் அப்புறப்படுத்துவது நல்லது. வீட்டின் வாசல் உச்சப்பகுதியில் இருக்க வேண்டும். தெற்கு வாசல் உள்ள வீட்டுக்கு கிழக்கு ஒட்டி வாசல் அமைப்பது சிறந்தது. கிழக்கு வாசல் வீட்டுக்கு வடக்கு ஒட்டி வாசல் அமைக்க வேண்டும். வீட்டின் வடகிழக்கு மரம் செடி இல்லாமல் மற்றும் வெட்டுப்படாமல் இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த இடத்தில் கார் ஷெட்டோ போர்டிகோ அமைப்பது தவறான ஒன்று. வடகிழக்கு வெயிட் இல்லாமல் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். வடகிழக்கு மூலை அதிக சக்தி வாய்ந்த மூல பகுதியாகும். வீட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் ஜன்னல்கள் கட்டாயம் இருக்க வேண்டும். அவை 24 மணி நேரம் திறந்தே இருக்க வேண்டும். வடக்கு கிழக்கில் உள்ள ரோடு மற்றும் வடகிழக்கு தெருக்குத்து இவை மிகவும் நல்லது. வீடு மனை வாங்குவோர் பலர் வடக்கு கிழக்கு மனையே வாங்க விரும்புகின்றனர். அந்த மனைகளுக்கும் விலை அதிகம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.